பெருகி வரும் ஆடம்பர திருமணங்கள். சமீப காலமாகவே எங்கு நோக்கினும் ஆடம்பர திருமணங்கள் அதிகரித்து வருகிறது. பார்க்கும் காட்சிகள் கண்களை விரிய வைக்கிறது. திருமண நாள் என்பது ஒரு மறக்க முடியாத நாளாக இருக்கும். அதை ஆடம்பர கொண்டாட்டமாக மாற்றுவதற்கு ஆடம்பரமான மண்டபம், பிரம்மாண்ட விருந்து, மலைக்க வைக்கும் மேடை அலங்காரம், அசத்தும் உடைகள், நகை அலங்காரங்கள், கேளிக்கை நிகழ்வுகள் என எதையும் விட்டு வைப்பதில்லை. இந்த ஒரு நாள் கொண்டாட்டத்திற்கு இவர்கள் செய்யும் செலவு இரண்டு மூன்று சொந்த வீடுகளை வாங்கும் அளவிற்கு பணத்தை வைக்கிறார்கள். உற்றார் உறவினர் சூழ்ந்து அன்று நடந்த திருமணங்கள் இன்று விருந்தினர்களை வரவேற்பதற்கு கூட தொழில் ரீதியாக வெளியிலிருந்து அழகிய பெண்களை அழைக்கும் நிலைக்கு ஆளாகியிருக்கிறார்கள். முன்பெல்லாம் ஒரு வீட்டு திருமணம் என்றால் நேரடியாக சென்று பத்திரிகை வைப்பது, அவர்களை மனதார அழைத்து வீட்டிற்கு வரவழைத்து விருந்து வைப்பது, எல்லா சுப நிகழ்வும் கலந்து கொள்ள செய்வதென அற்புதமாக நிகழ்ந்து கொண்டிருந்தது. தற்போது கான்ட்ராக்டர் எனும் பெயரில் வெளியாட்களே நம் சொந்தக்காரர்களை வரவழைத்து உட்கார வைத்து உபசரித்து உணவளித்து அவர்களை திருப்பி அனுப்புகிறார்கள். அன்றைய காலத்தில் இருந்த அந்த பந்தபாச முறைகள் இன்று இல்லை எனவே சொல்லலாம். திருமணம் என்பது இரண்டு பேர் இணைந்து வாழத் தொடங்கும் இல்லறத்திற்கான சமூக அனுமதி அல்லது அங்கீகாரம் என சொல்லலாம். ஆனால் அதை கௌரவத்திற்கான அளவுகோலாக உருவாக்கி சிக்கலாக்கி விடுகிறார்கள். எவ்வளவு ஆடம்பரமாக திருமணம் செய்கிறோமோ அந்த அளவிற்கு நம்மளை மக்கள் மதிப்பார்கள் என பொய்யான கற்பனையில் வாழ்கிறார்கள். ஒரு திருமணத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு படோடபமாக நடத்தி கெத்து காட்டுவது என்பதில்தான் இடைவிடாத போட்டா போட்டி நடக்கிறது. அதன் விளைவு நடுத்தர வர்க்கத்து குடும்பத்தினர் சிலரை மீள முடியாத கடன் துன்பத்தில் ஆளாக்கி விடுகிறது. வாழ்நாள் முழுவதும் கடனாகியாக இருக்கிறார்கள். ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்பு விரல் விட்டு எண்ணத்தக்க பணக்காரர்கள் வீட்டு திருமணங்களை தவிர பெரும்பாலான திருமணங்கள் மிக எளிமையாகவே நடந்தது. ஏழை குடும்ப திருமணங்கள் என்றால் ஐந்தாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் ரூபாய்க்குள் கோவிலில் மாலையை மாற்றி தாலி கட்டி ஒரு ஐம்பது நூறு பேருக்கு விருந்து வைத்து அல்லது ஓட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுத்து திருமணத்தை முடித்து விடுவார்கள். அல்லது ஒரு சிறிய மண்டபத்தை பிடித்து முப்பதாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய் செலவிலே திருமணத்தை முடித்து விடுவார்கள். அதைவிட நடுத்தர வர்க்க திருமணங்கள் ஒன்று என்றால் ஒன்றரை லட்சம் முதல் இரண்டரை லட்சம் வரை அனைத்து செலவுகளும் உள்ளடக்கி விடுகிறது. நடுத்தர வர்க்கத்திற்கு அடுத்தபடியான திருமணங்களை ரூபாய் ஐந்து லட்சத்தில் தொடங்கி பதினைந்து லட்சத்திற்குள் அனைத்தையும் முடித்து விடுவார்கள். இதில் முன்கூட்டியே திட்டமிட்டு சேமித்து வைக்காமல் அதிரடியாக கடன் வாங்கி கல்யாணம் செய்பவர்களே பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பார்கள். உயர் நடுத்தர வர்க்கத்தினர் ஐம்பது லட்சம் முதல் அறுபது எழுபது லட்சம் வரை செலவு செய்து கொஞ்சம் பிரம்மாண்டமாக திருமணம் நடத்துவார்கள். பெரும்பாலும் நடுத்தர வர்க்கத்தினர் நகைகளுக்கான பணத்தினை பெண் குழந்தை பிறந்தது முதல் சேமிக்க தொடங்கி விடுவார்கள். அது மட்டுமின்றி பிக்சட் டெபாசிட் போட்டு இருபது வயதை கடக்கும் போது அவர்களுக்கு அந்த பணம் கையில் கிடைத்து விடுமாறு செய்து விடுவார்கள். இன்றைய திருமணங்கள் அந்தஸ்தை காட்டும் அம்சமாகவே இருக்கிறது. இதனால் அவர்கள் சக்திக்கு மீறி செலவு செய்து அடுத்த ஒரு சில மாதங்களிலேயே கடன் அழுத்தம் தாங்க முடியாமல் நோய்வாய்ப்பட்ட தந்தைகள் சித்தப்பிரமை பிடித்தது போன்ற பிரச்சனைகளுக்கு ஆளாகிறார்கள். அவ்வளவு ஏன், திருமணம் முடிந்த சில நாட்களில் மரணத்திற்கு ஆளான தந்தை தாய்களும் உண்டு.
கடனை கட்ட முடியாமல் வாழ்க்கை இழந்தவர்கள் ஏராளம். அது மட்டுமின்றி ஆடம்பரமாக செலவு செய்துவிட்டு தொடரும் நாட்களில் வரதட்சணையோ சீர்வரிசை செய்ய முடியாமலோ பெண்ணை வீட்டிற்கே திரும்ப பெற்றவர்களும் உண்டு. இதனால் தான் நம் முன்னோர்கள் கோவிலில் வைத்து எளிமையாக திருமணத்தை நடத்தும் வழக்கத்தை கடைபிடித்தனர். அதே சமயம் இன்று பிரபலமான பல கோவில்களில் உள்ள நிர்வாகங்கள் கூட திருமணம் நடத்துவதற்கு சுலபத்தில் அனுமதிப்பதில்லை. பெரும்பாலும் தட்டி கழித்து விடார்கள், அனுமதி மறுத்து விடுகிறார்கள். இந்த நிலைமை மாற வேண்டும். கோவிலில் திருமணம் செய்து ஓட்டலில் சாப்பாடு போடும் பழக்கம் இன்னும் சில இடங்களில் கடைபிடித்துதான் வருகிறார்கள். இருப்பினும் ஆடம்பரமாக திருமணம் செய்து வாழ்க்கை இழந்தவர்கள் தான் ஏராளமாக இருக்கிறார்கள். ஒரு பெரியவரிடம் பேசும்பொழுது நாற்பத்தைந்து வருடத்திற்கு முன்பு அவருடைய திருமணத்தின் மொத்த செலவே வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் தானாம். என் காதல் திருமணத்திற்கு ஒரு நண்பன் திருமண அழைப்பிதழ் அச்சடித்து கொடுத்தான். மற்றொரு நண்பன் மலர் மாலை வாங்கி வந்தான். நான் மதிக்கும் பெரியவர்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள் புடைசூழ மாலை மாற்றிக்கொண்டோம். வந்தவர்களுக்கு இனிப்பு, காரம், தேநீர் என கொடுத்துவிட்டு அவர்கள் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டோம் என சொல்கிறார். கல்யாண செலவும் சீர்வரிசைகளும் பெரும்பாலும் பெண் வீட்டார் செலவாகி விடுவதால் நமது சமூகம் பெண் குழந்தை பிறப்பதையே தவிர்த்து விடுகிறது. இதில் மற்றவர்களை பார்த்து தாங்களும் அவ்வாறு செலவு செய்து போலி கௌரவம் தேடும் பொழுது பெண்ணை பெற்றவர்கள் சுமையாக நினைக்கிறார்கள். அந்த காலத்தில் திருமணங்கள் வீடுகளிலேயே கூட நடப்பது உண்டு. உற்றார் உறவினர்கள், சொந்தக்காரர்கள் குடும்பத்துடன் முன்கூட்டியே வந்து விடுவார்கள். வாழை தோரணம் கட்டுவது, சமைப்பது, பரிமாறுவது எல்லாமே குடும்பத்தினர்கள் தான். உறவினர்களும் இணைந்தே செய்வார்கள். ஆளாளுக்கு வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு ஆசை ஆசையாக செய்வார்கள். வெளியாட்கள் வேலைக்கு வருவதில்லை. கல்யாணத்திற்கு வந்த உறவினர்கள் பக்கத்து வீடுகளிலும் தங்க வைக்கப்படுவார்கள். அந்த அளவிற்கு அந்யோன்யமாக இருந்தார்கள். நமது நாட்டின் தேச தலைவர்களின் வீட்டு திருமணங்கள் கூட எளிமையாக நடந்திருக்கிறது. மகாத்மா காந்தியின் மகனுக்கும் ராஜாஜியின் மகளுக்குமான கல்யாணம் மிக எளிமையாகவே நடந்தது. காந்தி தன் கையால் நெய்த கதர் ஆடையை அவர்களுக்கு பரிசளித்தார். நேருவின் மகள் இந்திரா காந்திக்கும் பெரோஸ் காந்திக்குமான திருமணம் கூட எளிமையாகவே நடந்தது. இது நேருவின் அலகாபாத் ஆனந்த பவனிலே நடந்தது. இந்திராவின் பிள்ளைகள் ராஜீவ் காந்திக்கும் சஞ்சய் காந்திக்குமான திருமணங்கள் கூட ஆடம்பரமாக நடக்கவில்லையாம். இந்திரா காந்தி தன் தந்தை நேரு சிறையில் நெய்த கதர் சேலையை தன் மருமகள் மேனகாவிற்கு பரிசாக தந்தது நெகிழ்ச்சியாக பார்க்கப்பட்டது. இதே போல அறிஞர் அண்ணாவின் வளர்ப்பு மகன் பரிமளத்தின் திருமணமும் கூட எளிமையான முறையில் தான் நடந்தது. எளிமையான திருமணங்கள் என சொல்லும் பொழுது பிரபல நடிகர் சிவாஜி கணேசன் திருமணம் கூட சுவாமி மலையில் தான் எளிமையாகவே நடந்தது. நடிகர் ரஜினிகாந்தின் திருமணம் திருப்பதியில் எளிமையாக நடந்தது. பொதுவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வரையில் நடந்த திருமணங்கள் பெரும்பாலும் எளிமையாகவே சிக்கனமாகவே நடந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வரை திருமண விருந்து என்பது ஒரு வேளையோடு முடிந்துவிடும். மிக நெருங்கிய உறவினர்கள் மட்டுமே அடுத்த வேளை உணவிற்கு இருப்பார்கள். அன்று போட்டோ எடுப்பதே பெரிய ஆடம்பரமாகத்தான் கருதப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் மத்தியில் தான் வீடியோ எடுக்கும் பழக்கமும் அறிமுகமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளுக்கு பிறகுதான் திருமணத்தில் தவிர்க்க முடியாத அங்கமாக மாறியது இந்த போட்டோ வீடியோ கலாச்சாரம். இதே காலகட்டத்தில் தான் ரிசப்ஷன் எனப்படும் வரவேற்பு நிகழ்ச்சியும் கல்யாணத்திற்கு முன்போ பின்போ நடத்தி விருந்தளிப்பது வழக்கமானது. இது மாதிரி வைபவங்களில் சினிமா பாடல்களை பாடும் இசைக்குழுக்களும் இந்த காலகட்டத்தில் தான் பிரபலமாக தொடங்கியது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் தாராளமயம், உலகமயமாக்கல் போன்றவை அறிமுகமாயின. பணப்புழக்கமும் மக்களிடையே அதிகரித்தது. அதன் பிறகு தமிழகம் கண்ட முதல் ஆடம்பர திருமணம் ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகன் சுதாகரன் திருமணம்தான். தமிழகமே வாய் பிளந்து அண்ணாந்து பார்த்த அந்த திருமணத்தை ஆடம்பர திருமணங்களுக்கான தொடக்க புள்ளியாக கருதலாம். அந்த திருமணம் அன்றைக்கு கடுமையாக விமர்சனங்களை எதிர்கொண்டது. ஏனெனில் ஆடம்பரம் என்பது அன்று ஒரு சமூக குற்றமாக கருதப்பட்டது. அதனால்தான் ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான காரணங்களில் அதுவும் முக்கியமான ஒன்றாயிற்று. ஆனால் இன்றோ ஆடம்பரம் யார் மனதையும் உறுத்துவதாக தெரியவில்லை. தினம் தினம் பல ஆடம்பர திருமணங்களை சமூகம் பார்த்து பார்த்து அவை இயல்பான ஒன்றாகிவிட்டது. எனவே ஒவ்வொரு குழந்தையும் ஆடம்பர திருமணங்களையே தனக்கான ஆதர்சமாக கொண்டு வளர்ந்து வருகிறது. பிரம்மாண்டமாக திருமணம் நடத்தினால்தான் நம்மளை சமூகம் மதிக்கும் என எண்ணத்திலேயே அவர்களின் பார்வையும் இருக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகுதான் பிரம்மாண்ட திருமணங்கள், பிரம்மாண்ட மண்டபங்கள் நகரங்களுக்கு வெளியே கட்டப்பட்டது. விஐபி வீட்டு திருமணங்களுக்கு நூற்றுக்கணக்கான கார்கள் அணிவகுத்து நிற்கும் வசதி தேவைப்பட்டது என்பதால் நகரங்களுக்கு வெளியே பிரம்மாண்டமான திருமண மண்டபங்கள் எழுந்தது. இன்னும் சில விஐபிக்கள் வெட்ட வெளியில் பிரம்மாண்டமான அலங்கார பந்தலை சில கோடி செலவில் சினிமா ஆர்ட் டைரக்டர்களை வைத்துக் கொண்டு அழகான செட்டுகளை நிறுவி திருமணம் நடத்தினார்கள். இரண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு திருமணங்களில் பேனர் வைப்பது என்பது ஒரு கலாச்சாரமாக மாறிவிட்டது. திருமணங்களில் புகைப்படங்கள், வீடியோ போன்றவைகளை சினிமா பாணியில் பல லட்சங்கள் செலவழித்து எடுக்கும் பழக்கமெல்லாம் அதன் பிறகுதான் தொடர்ந்தது. அதே போல ஆடம்பர விருந்துகள், கல்யாண விருந்துகளில் பத்து பனிரெண்டு வகைகளில் பரிமாறுவதெல்லாம் பத்தாம் பசலித்தனமாகிவிட்டது. நாற்பது ஐம்பது வகைகள் தொடங்கி நூறு வகைகள் உணவுகளை சர்வசாதாரணமாக விருந்தாக படைக்க ஆரம்பித்தார்கள். பஃபே என்ற பெயரில் திரும்பும் திசையெல்லாம் விதவிதமான உணவுகளை நிறைத்து வைத்து விரும்பியதை வேண்டிய அளவு எடுத்து சாப்பிடலாம் என்றும், அல்லது மிகப்பெரிய வாழை இலையில் சாப்பிட சாப்பிட வைத்து வந்தவர்களை திணற வைப்பது என்ற வகையிலும் சாப்பிட்டது பாதி வீணாவது மீதி என விருந்துகள் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கிறது. எத்தனை உயிர்கள் உணவு இல்லாமல் கஷ்டப்படும் போது இது போன்ற ஆடம்பர திருமணங்களில் வீணாக்கப்படும் உணவுகளின் எண்ணிக்கை ஒரு சில நூறு மக்கள் சாப்பிடும் அளவிற்கு உணவுகளை ஒவ்வொரு திருமணத்திலும் வீணடிக்கிறார்கள். ஏழு டு பத்து விதமான இனிப்புகள், பெயர் தெரியாத பதார்த்தங்கள், சிப்ஸ், அப்பளம், வடகம், வடை, கட்லட் என எத்தனை உண்டோ அனைத்தையும் இலையில் வைத்துக் கொண்டே இருப்பார்கள். பிறகு விதவிதமான டிஃபன் வகைகள், அவை முடிந்ததும் சாப்பாடு வகைகளாக வெரைட்டி ரைஸ் அடுத்ததாக வைப்பார்கள். அப்புறம் நான்கைந்து விதமான ஐஸ்கிரீம்கள், அடுத்ததாக பீடா, அப்புறம் பழம், சாக்லேட்டுகள், ஃப்ரூட் சாலட், எத்தனை எத்தனை கொடுத்து கொண்டே இருப்பார்கள் தெரியுமா? இப்படியான திருமணங்களுக்கு ஒரு தட்டு அல்லது ஒரு இலை என்பதாக கேட்டரிங் செய்பவர் வாங்குகிறார். இதில் ஒரு இலைக்கு முன்னூறு ரூபாய் முதல் நானூற்றி ஐம்பது ரூபாய் ஐநூறு வரை செலவழிப்பார்கள். நடுத்தர வர்க்கத்தில் இதெல்லாம் முடியுமா? அடுத்ததாக ஐநூறு ரூபாய் முதல் எண்ணூறு ரூபாய் வரை செலவழிப்பவர்கள் ஹை மிடில் கிளாஸ் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள். ரூபாய் எண்ணூறு முதல் மூவாயிரம் ரூபாய் வரை செலவழிப்பவர்கள் மிகப்பெரிய பணக்காரர்கள் என்பது சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. ஐந்து நட்சத்திர ஓட்டல்களில் ஒரு திருமணத்திற்கு வரும் விருந்தினர்கள் ஒரு தட்டிற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை வாங்குகிறார்கள். சில ஓட்டல்களில் அது ஐந்தாயிரம் ரூபாய் வரை கூட தொடும். அதே போல முன்னூறு முதல் ஐநூறு வரையிலான விருந்தினர்களை இந்த எண்ணிக்கையில் அழைப்பவர்கள் ஐநூறு முதல் இரண்டாயிரம் வரை அழைப்பவர்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை அழைப்பவர்கள் என மூன்று விதமாக பிரித்து இவர்களை வரிசைப்படுத்தலாம். திருமணத்திற்கு முன்பெல்லாம் நூறு இருநூறு பேர் என்பதை தாண்டி தற்போது இரண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம் பேர் வரும் அளவிற்கு திருமணங்கள் நடத்தி வருகிறார்கள். உணவுதான் இப்படி, மேக்கப்புக்கும் இப்படியா? தொழில் ரீதியானவர்களை அழைத்து மணமக்களுக்கு மேக்கப் செய்வது என்பது சுமார் இருபது ஆண்டுகளாக தான் நடக்கிறது. முன்பெல்லாம் தோழிகளும் உறவுகளில் உள்ள பெண்களும் தான் மேக்கப் செய்வார்கள். திருமணங்களுக்கு மேக்கப் ஸ்பெஷலிஸ்டுகளுக்கு கட்டணமாக சில ஆயிரம் தொடங்கி சில லட்சங்கள் வரை வழங்கப்படுகிறது. இது தவிர கல்யாணத்திற்கு வரும் பெண்கள் யார் விரும்பினாலும் அவர்களுக்கு ஒரு மெகந்தி வைத்துவிட ஒரு மேக்கப் குழுவே களத்தில் இறங்கி வேலை செய்கிறது. இது மட்டுமா? கல்யாணத்திற்கு வரும் குழந்தைகள் மகிழ பஞ்சு மிட்டாய் கடை தொடங்கி பலூன் கடை, மேஜிக் ஷோ, மிமிக்ரி, டான்ஸ், பாட்டு கச்சேரி என பல லட்சம் ரூபாய் செலவில் வருபவர்களை மகிழ்விக்கிறார்கள். இது போன்ற கல்யாணங்களை நம்பியே பாட்டு கச்சேரி குழுவினரும் இருக்கிறார்கள். ஆக இப்படியெல்லாம் தங்கள் திருமண நிகழ்வை விருந்தினர்களுக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவமாக்கி விட வேண்டும் என துடிக்கிறார்கள் கல்யாணத்தை நடத்துபவர்கள். சில கல்யாணத்தில் வருகின்ற விருந்தினர்களை ஓவியமாக தீட்டி அந்த ஸ்பாட்டிலேயே வழங்கி இன்ப அதிர்ச்சியும் தருகிறார்கள். சில கல்யாணங்களில் அவரது போட்டோக்களை கப்புகளில் அச்சடித்தும் கொடுத்து அவர்களை இன்ப அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறார்கள். இந்திய அளவில் அதிக கவனம் பெற்ற ஆடம்பர திருமணங்கள். ஆடம்பரத்திற்கென பேசப்பட்ட சில இந்தி நடிகர் நடிகைகளின் திருமணங்கள் இன்றளவும் பேசப்பட்டு வருகிறது. இந்தி நட்சத்திரங்கள் ஷாருக் கான், கௌரி கான் திருமணம், ஹிருத்திக் ரோஷன் சூசன் திருமணம், அக்ஷய்குமார் ட்விங்கிள் திருமணம், ஐஸ்வர்யா ராய் அபிஷேக் பச்சன் திருமணம் ஆகியவற்றை குறிப்பிடலாம் என்றால் அவர்களை எல்லாம் தூக்கி சாப்பிடும் வண்ணம் ஜூனியர் என் டி ஆரின் திருமணம் ஆந்திராவில் நடந்தபொழுது அகில இந்திய கவனத்தை ஈர்த்தது. ஆனால் என்னதான் நடிகர் நடிகைகள் திருமணங்களை ஆடம்பரமாக நடத்தி காண்பித்தாலும் அதுவும் பெரும் பணக்கார தொழிலதிபர்கள் வீட்டு திருமணங்களை ஒப்பிடும்போது மிகவும் சாதாரணம்தான். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சஹாரா இந்திய பரிவார் சேர்மன் சுபேத்ரா ராய் வீட்டு திருமணத்தில் பதினோராயிரம் விருந்தினர்களுக்கு நூற்றி பத்து விதமான உணவுகள் பரிமாறப்பட்டன. அதே சமயம் திருமணத்தை ஒட்டி ஒன்றரை லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்யப்பட்டது. மேலும் நூற்றி ஒரு ஏழை பெண்களின் திருமணத்தையும் சேர்த்தே நடத்தி நல்ல பெயரை வாங்கிவிட்டார் சஹாரா சேர்மன். அப்பொழுதே திருமண செலவு மொத்தம் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி தாண்டியதாம். பெங்களூருவில் தொழிலதிபர் ஜனார்த்தன ரெட்டி வீட்டு திருமணம் அனைவரையும் அதிர வைத்த திருமணமாகும். திருமண அழைப்பிதழ்கள் மட்டுமே ஆறு கோடி செலவில் எல்சிடி வடிவில் தயாரிக்கப்பட்டது. திருமணத்திற்காக நகருக்கு வெளியே முப்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் விஜயநகர பேரரசின் அரண்மனையின் மாதிரி வடிவம் பாலிவுட் சினிமா ஆர்ட் டைரக்டர்கள் கொண்டு நிர்மாணிக்கப்பட்டது. இதற்கான செலவு மட்டுமே நூற்றி ஐம்பது கோடி ரூபாயாம். முப்பதாயிரம் விருந்தினர்கள் கலந்து கொண்ட இந்த திருமணத்திற்கான மொத்த செலவு ஐநூறு கோடிகளை அன்றையே தாண்டி இருக்கிறது. முகேஷ் அம்பானியின் மகள் இஷா அம்பானி ஆனந்த் பிராமின் திருமண அழைப்பிதழ் ஒவ்வொன்றுமே மூன்று லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ளவை. விருந்தினர்கள் வந்து செல்ல நூறு விமானங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது. வெள்ளித்தட்டில் விருந்து பரிமாறப்பட்டது. மணமக்கள் அணிந்த உடைகளின் மதிப்பு மட்டுமே பல லட்சங்கள் இருக்கும் என சொல்லப்பட்டது. அரசியல் தலைவர்கள், பாலிவுட் உச்ச நட்சத்திரங்கள் அனைவரும் தவறாமல் ஆஜரான திருமணத்தின் மொத்த செலவு எழுநூறு கோடி என அப்போதே சொல்லப்பட்டது. தொழிலதிபர்கள் அஜய் குப்தா, அப்துல் குப்தா சகோதரர்கள் வீட்டு திருமணம் உத்தரகாண்டின் அவ்னி மலைப்பகுதியில் ஆடம்பரத்தின் உச்சத்தை உணர்த்தும் வண்ணமாக நடத்தப்பட்டது. ஒவ்வொரு சமையலுக்கும் பேர் போன சமையல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு விதவிதமான உணவுகள், எண்ணி சொல்ல முடியாத அளவு பட்சணங்கள், நொறுக்கு தீனிகள் தயார் செய்யப்பட்டது. கடைசியில் உட்கொள்ளப்பட்ட உணவை விடவும் வீணான உணவுகளே அதிகமானது. இதற்கு இந்த திருமணம் முடிந்து அந்த மலைப்பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட இருநூற்றி இருபது டன் குப்பைகளே சாட்சிகளாக மாறியது. மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி வீட்டு திருமணம் மகாராஷ்டிராவை மலைக்க வைத்தது. இதற்கு ஐம்பது விமானங்களில் விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டனர். திருமணம் நடந்த விதர்பாவின் கிரிக்கெட் மைதானமே அல்லோல கல்லோலப்பட்டது. மொத்த செலவு அறுநூற்றி ஐம்பது கோடிகள் என ஊடகங்களில் எழுதப்பட்டது. இந்தியாவிலேயே அதிகமாக விவசாயிகள் நொடிந்து போய் தற்கொலை செய்யும் விதர்பாவில் இத்தகைய ஆடம்பர திருமணம் நடத்தப்பட்டது கடும் விமர்சனங்களுக்கு ஆளானது. சமீபத்தில் கூட அம்பானி மகன் ஆனந்த் அம்பானி ராதிகா மர்ச்சன்ட் திருமணமும் ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டது. இவ்வளவு செலவு செய்து ஏன் திருமணம் நடத்த வேண்டும் என பலரும் கேள்விகள் எழுப்புகிறார்கள். அவர்களுக்கு பணம் இருக்கிறது, காசு இருக்கிறது, அவர்கள் திருமணத்தை நடத்துகிறார்கள் என ஒரு சாரர் சொல்லி வருகிறார்கள். இதில் ஏழை மக்களுக்கு உதவலாம் என இன்னொரு சாரும் சொல்லி வருகிறார்கள். இன்று பெருகி வரும் ஆடம்பர திருமணங்களுக்கு முக்கியமான காரணம் தன்னுடைய கௌரவத்தை வெளியில் காட்டுவதற்கும் தான் சேர்த்து வைத்திருக்கும் பெயருக்கு களங்கம் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்பது தொழிலதிபர்களின் ஆசையும் கூட. சமீபத்தில் கூட நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி பாட இடங்களில் பிரம்மாண்டமான திருமணம் நடைபெற்றது. பெண்களுக்கு போடப்பட்ட மாலைகள் கூட தங்கத்திலே செய்யப்பட்டது. தலை அலங்காரங்கள், தலைமுடிகளில் உள்ள ராக்குடிகள் என எல்லா விதமும் தங்கத்திலேயே செய்யப்பட்டது. அது மட்டுமின்றி வந்தவர்களுக்கு விருந்து பரிமாற வெள்ளி தட்டில் பல பட்சணங்கள் வைத்து ஒரு தட்டின், அதாவது ஒரு விருந்தினருக்கு செலவு செய்யப்படும் சாப்பாடின் அளவு செலவு மட்டுமே ஆறாயிரம் ரூபாய், ஏழாயிரம் ரூபாய் என சொல்லப்பட்டது. இப்படி ஆடம்பர திருமணங்கள் நடத்திதான் தங்களுடைய அந்தஸ்தை காட்ட வேண்டுமா? இது பலரின் கேள்விக்குறி. இருப்பவர்களுக்கு இது ஒரு கௌரவ பிரச்சனை, இல்லாதவர்களுக்கு வாழ்க்கையே பிரச்சனை. ஆடம்பர திருமணம் நடத்துபவர்களுக்கு இது வெளிச்சம்.